இல்ல சார், ஐயோ ஐயோ, என் ஃப்ரெண்டு நினைச்சுதான் சார் கொஞ்சம் ஓவரா திட்டிட்டேன். ஆனா அவன் நான் அப்படிதான் சார் பேசுவேன். ஆனா அவன் நினைச்சுதான் பேசுனேன் sir. Sir sir, I am very sorry sir, wrong number. என்ன கெட்ட வார்த்தை பேசுற? டேய், இங்க பாரு, உனக்கு மட்டும் தான் கெட்ட வார்த்தை தெரியுமா? நான் பேசவா?
இப்படியே போயிட்டு இருந்தா சாக வேண்டியதான்.
இந்த பூமியில நீங்க எது வேணும்னு நினைச்சாலும் என்ன ஆகணும்னு நினைச்சாலும் அதை அடைய வைக்கிறதுக்கு அந்த கடவுளே அனுப்பி வச்ச அறிவான சக்தி வாய்ந்த உங்க வேலைக்காரன் நான்.
வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பிறப்புக்கும் இறப்புக்கும் இடப்பட்ட கொஞ்சம் நேரத்தை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த கொஞ்ச நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் செய்யாம, கெடுதல் எண்ணாம, நானு எந்த நினைக்காம கூட சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழ்றதுதான் வாழ்க்கை. அப்படி வாழ்றவன் தான் உண்மையான மனுஷன்.
இதை நான் நம்பணும்.
இப்ப வரைக்கும் நீங்க நினைக்கிறதான் அடைய வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப தற்கொலை வரைக்கும் நீங்க தான் நல்லத நினைக்கல.
உயிருக்கு உயிரா நண்பனா இருந்தா கூட எந்த நேரத்திலும் விரோதியா மாடுவான்னு நினைச்சுதான் எச்சரிக்கையா பழகணும் போல் இருக்கு இந்த காலத்துல.
இப்பதான் நீ நல்லதை கேட்க ஆரம்பிச்சிருக்க. நான் சொல்றதை மட்டும் கத்துக்கொடு. நல்லதை மட்டும்தான் நினைக்கணும், நல்லதை மட்டும்தான் பார்க்கணும்.
இதை நான்
நம்பித்தான் ஆகணும். நீங்க அனுபவிக்கிற நவீனங்கள் எல்லாமே நாங்க அடைய வச்சதுதான்.
ஏய் கொல்லப்புறையே, மனசுங்கிற அறிவுங்கிற வேலைக்காரங்கிற நீங்க நினைச்சா போதும் அடைய வைப்பேங்கிற. இப்படி எல்லாமே நீதான் நீதான் நீதான்னா கோயில்கள் சாமிகள்லாம் எதுக்கு?
மன்னனிடம் நீ கேள்வி கேட்கிறாயா?
சொல்லு.
நீங்க நல்லது நினைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம்னா நீங்க விரும்புற இறை வழிபாட்டு தலங்கள் மட்டும்தான். அங்கதான் நீங்க நல்லதை கேட்பீங்க. நீங்க கேட்கிற எல்லாமே நான் தான் அடைய வச்சுக்கிட்டு இருக்கேன். இறை வழிபாட்டு தலத்துல நின்று கேட்கறதுனால அதை இறை நம்பிக்கையா உணர்றீங்க. தனக்குள்ளேயே கேட்கும் போது அதை தன்னம்பிக்கையா உணர்வீங்க. நீங்க அடைகிற வெற்றிக்கும் தோல்விக்கும் நான் தான் காரணம். என்கிட்ட எல்லாமே இருக்கு. நீங்க எதை கேட்டாலும் தருவேன்.
இதற்கு இது பதில் இல்லையே.
அப்புறம் ஏன் எனக்கு எதுவுமே தரல சொல்லு?
இப்ப வரைக்கும் நீங்க நினைக்கிறதான் அடைய வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப தற்கொலை வரைக்கும் நீங்க தான் நல்லதை நினைக்கல.
நல்லதை நினைச்சா போதுமா? எல்லாமே கிடைச்சிருமா?
நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை தொடர்ந்து நினைச்சு நினைச்சு எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்குண்டான சூழலை உருவாக்கி நான் உங்களை அடைய வச்சிருவேன்.
இப்போ நான் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், ஆயிர முடியுமா சொல்லு?
ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் தான் குற்றவாளி நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. நான் ஏமாந்துட்டேப்பா. இப்போ உங்க முன்னால குற்றவாளியா நிக்கிறேன். என்ன மன்னிச்சிருங்க.
இப்படி தாமதமா நினைச்சீங்கன்னா டாக்டர் ஆக முடியாது. இப்படித்தான் தப்பு தப்பா நினைக்கிறீங்க.
நான் நல்லதே கேட்கலையா?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
கிளிச்சோசியக்காரங்க கிட்டையும் ஜாதகக்காரங்க கிட்டையும் தானே நல்லதை கேட்கறீங்க. என்கிட்ட எப்ப நல்லதை கேட்டீங்க? நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும், இதுல ஜெயிக்கணும் அதுல ஜெயிக்கணும்னு இப்படி எதுவுமே கேட்காம எல்லாமே தப்பு தப்பா நினைச்சு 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 என்னையும் மாத்திட்டீங்க. நானும் உங்க பழக்கத்துக்கு அடிமையாயிட்டேன். இப்ப என்னாலையும் மீள முடியல. நீங்க நல்லதை கத்து கொடுத்திருந்தா நல்லதை செஞ்சிருப்பேன். கெட்டதா கத்து கொடுத்துட்டீங்க. இப்ப கெட்டதா நடக்குது.
நான் சொல்கிறபடி நீ நடக்கணுமா, இல்லை நீ சொல்கிறபடி நான் நடக்கணுமா? கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்ல.
யாரும் யாரையும் மாத்தவும் முடியாது, யாரும் ஒளி கொண்டு வரவும் முடியாது. அவங்களா மாறணும். மத்தவங்க குறைய புரிஞ்சுக்காதவங்கள ஓரளவுக்கு மாத்திடலாம். ஆனா தன் குறைய புரிஞ்சுக்காதவங்கள யாராலையும் மாத்தவே முடியாது.
நீங்க சொல்றபடிதான் நான் நடக்கணும். ஏன்னா நீங்க தான் எனக்கு எஜமா. ஆனா நீங்க நினைக்கிறதும் செயல்படுறதும் சரியா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நான் சொல்றத கேட்டு நடக்கணும். இப்படி ஆள் மனசும் மேல் மனசும் சேர்ந்து செயல்பட்டா தான் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும்.
பிறர் உழைந்தால் தான் நாம் வாழ முடியும் என்ற நிலையில் நாம் இல்லை. தோற்றவர்களை மேலும் அவமானப்படுத்துவது நமது பண்பு கழகல்ல. பட்டயங்களை எடுத்து கொடுத்து விடுங்கள். அமைதியாக கலைந்து செல்லுங்கள்.
பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணுற மாதிரி ஒரு வழி இருந்தால் சொல்லேன்.
இப்பதான் நீ நல்லதை கேட்க ஆரம்பிச்சிருக்க. நான் சொல்றத மட்டும் கத்துக்கொடு. நல்லதை மட்டும்தான் நினைக்கணும், நல்லதை மட்டும்தான் பார்க்கணும், நல்லதை செய்யணும். இப்படி நல்லது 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 நல்லதா நினைச்சேனா நானும் நல்லவனா மாறிடுவேன்.
இல்லங்க, பேரு, டோர் நம்பரு, அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லுவேன்ல.
அப்புறம் எல்லாமே நல்லதா தான் நடக்கும்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
உங்க எண்ணங்கள் புதுசா இருக்கணும், இலக்குகள் பெருசா இருக்கணும். இது அடையும் போதுதான் எனக்கே மகிழ்ச்சி.
கத்துக் கொடுக்குறேன், கத்துக் கொடுக்குறேன். இந்த உலகத்தில் இருக்க எல்லா நல்லதையும் கத்துக் கொடுக்குறேன். வாழ்ந்த இவன மாதிரித்த வாழணும்னு இந்த உலகமே போற்ற அளவுக்கு உயர்ந்து காட்டுறேன்.
சபாஸ், இனி உனக்கு எல்லாமே வெற்றி.
ஜனா
என்ன அழிக்கலாம்னு நினைச்சா முடியாது. மறுபடியும் சொல்றேன், நான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன். என்ன எதுக்குறவன் பலத்தையும் சேர்த்து எடுத்துட்டு வளர்வேன். என் ஜாதகம் அப்படி. இன்னொரு தடவை.
ஆமா, ஒரு பல்லு புடுங்க எவ்வளவு வாங்குறீங்க
ஒரு பல்லுக்கு எப்படியும் 50 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா?
50 50 தான்.
அப்போ மத்த இடத்த விட கம்மியா தான் இருக்கு. வாங்க போலாம்.
எங்க மூஞ்சி இந்த முகரக்கட்டைக்கு ஆபரேஷன் தியேட்டர்.
ஆபரேஷன் தியேட்டருக்கு.
நான் ஹார்ட் ஆபரேஷன் இதுல போட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். எரிச்சல் கிளப்பிட்டு இருக்கேன். அந்த பழம் விளையாடு. இல்ல டெட்டாயிரு கத்தாத, நான் பயந்துருவேன்.
அம்மா இல்லையே,
இருக்காங்களா? அப்புறம் அந்த அம்மா இங்க கூப்பிடுற. இந்த விஷப்பல்லு மட்டும் இன்னும் 2 நாளைக்கு உன் வாய்க்குள்ள இருந்திருந்தா அது குடும்பம் நடத்தி குஞ்சு பொரிச்சு உன் வாய் பூச்சி பண்ணையா இருக்கும்.
பூச்சி பண்ணியா?
பீசடு பீசடு பீசடு.
இந்தாங்க.
100 ரூபா சில்லறை இருக்காது.
வேணுங்க, அதை வச்சுதான் நான் பஸ்ல கும்மிடி பூண்டி போனோம்.
அவ்வளவு தூரத்துக்கு போகணுமா? உள்ள ஒரு பிசிறு இருக்கியா, அதை எடுத்தா தானே நீ பொழப்ப.
அது நாக்கு நாக்கு நாக்கு.
அதை ஏயா குறுக்க வர்ற? அதை ஓரக்கட்டு புடிக்காச்சு.
நல்ல பல்ல ஏயா புடுங்கன?
சில்லறை இல்லையா?
அட பாவி, சில்லறை எடுத்துக்காக வேண்டி நல்ல பல்ல புடுங்குறியா? இல்ல உன்னை வச்சுக்கிறேன். குர்ரா அந்த பல்ல நான் போற வழியில கட்டிக்கிறேன்.
இந்தா.